ஹலோ
பிரதர், இன்னைக்கு தான் வந்தேன். உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லணுமே. நீ எங்க இருக்க? எப்படி இருக்க பிரதர்?
எனக்கு என்ன பிரதர், எப்பவுமே கிங்கு தான். என்ன குட் நியூஸ் சொல்லுங்க கேப்போம்.
நானும் ஸ்ரிஷாவும் கல்யாணம் பண்ணிக்க போறோம். நாளைக்கே நிச்சயதார்த்தம்.
All the best.
All the பெஸ்ட்னு சொன்னா பத்தாது, நீ தான் கூட இருந்து எங்க கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். நார்த் இந்தியன் ட்ரெஸ்ன்னு ஒன்னு இருக்குமே, அது என்ன ஸ்ரிஷா?
ஷேர்வானி.
ஷெர்வானி வாங்கணும், டான்ஸ் பண்ணணும், அமர்கலப்படுத்தணும்.
நீ என்ன போட்டு தள்ளிட்டு பெரியண்ணா கிட்ட பேர் வாங்கணும்னு வந்திருக்க. ரொம்ப பில்டப் பண்ணாத. பெரியண்ணா உன்னை மிரட்டிருக்கான், என்ன கொண்டு வந்து ஒப்படைக்க சொல்லிருக்கான். அந்த வேலையா தான் இப்ப வந்திருக்க.
இதனால தான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு ஷார்ப் பிரெயின். பகவான் போனதுக்கு அப்புறம் பெரிய அண்ணாவுக்கு ஏன் உதவி தேவைப்படுது? பெரிய அண்ணா முக்கியமா நீ முக்கியமான்னு யோசிச்சு பார்த்த நீ இடையில வந்தவன். அதனால பெரிய அண்ணாவுக்கே ஓட்டு போட்டுட்டேன். அவரு இப்ப வந்துடுவார். இதெல்லாம் கேட்கும்போது உன் மைண்ட் பிளாக் ஆயிடுச்சுல பிரதர்?
ரொம்ப போர் அடிக்கிறியே ஜிகே. நான் வேற முடி வெட்ட போகணும் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை.
எதுக்கு அவசரம், உட்காரு பிரதர்.
அறிஞர் அண்ணா சொல்லிருக்காரு, வன்முறைங்கிறது இருக்குறாயுதம், ரெண்டு பக்கமும் குத்துன்னு. நாம பிறக்கிறதுக்கு கோடி பேரை ஜெயிச்சுட்டு தாண்டா கருவாவே உருவாரோம். பிறக்கிறதுக்கு அப்படின்னா பொழைக்கிறதுக்கு போட்டு தள்ள மாட்டோமா என்ன? எனக்கு உயிர் மேல மரியாதை இல்ல, அங்க எப்படி? What next?
நில்லுங்கடா.
Trisha என் கூட வா.
ஏய்,
ஏய், என்ன எமோஷன் பண்ணாத, டெமாலிஷன் பண்ணிடுவேன். வா.
எங்கடா அவன்? உனக்கு 24 மணி நேரம் டைம் தரேன். அவனை நீயும் தேடு, நாங்களும் தேடுறோம். அவன் உனக்கு கிடைக்கலனாலும் நீதான் சாவ, எங்களுக்கு கிடைக்கலனாலும் நீதான் சாவ. வாங்கடா.
என்னண்ணா இருந்தாலும் மிரட்டிட்டு போறான்.
அவன் சிரிஷாவை தூக்கிட்டு போயிட்டான்டா. அவன் சிரிஷாவை தூக்கிட்டு போயிட்டான்டா. அவன் சிரிஷாவை தூக்கிட்டு போயிட்டான்டா.
அண்ணா, எனக்கு என்னமோ அவன் தூக்கிட்டு போன மாதிரி தெரியலண்ணா, அதுவே இஷ்டப்பட்டு போன மாதிரி தெரியுதுண்ணா. இன்னுமா நான் உனக்கு புரியல? ஸ்ரீஜா மேடம் உன்னை எப்பவும் லவ் பண்ணது இல்ல, இனிமே லவ் பண்ண போறதும் இல்ல.
டேய் டேய்,
கொஞ்சமாவது லாஜிக்கா யோசிச்சு பாருண்ணா. அவங்க அப்பாவும் நீயும் சேர்ந்து பிசினஸ் பண்ணுனீங்க. உன்னை பிடிக்காம அவர் தூரமா விலகி போனாரு. தூரமா விலகி போன அவரை நீ ரொம்ப தெளிவா அவரை நல்லா ஏமாத்தி குடும்பத்தோட நடுரோட்டுக்கு கொண்டு வந்த. ஒண்ணுமில்லாத அவரை அவர் பொண்ணு மேல இருந்த ஆசையால மறுபடியும் உன் வீட்டுல கொண்டு வந்து வச்சுக்கிட்ட. இத கூட அவங்க புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு முட்டாள் இல்லைன்னு அந்த மேடம். அவங்க டேடி வச்சுட்டு போன கடனை அடைக்கிறதுக்காகத்தான் உங்களை விட்டு போகாம உங்க கூடவே இருந்திருக்காங்க. அவங்கள இங்க இருந்து கூட்டு போற தைரியசாலிக்காக காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி ஒருத்த வந்தா கூடவே ஓடி போயிட்டாங்க.
இதுக்கு மேல என் உண்மையை சொல்லிட்டு இருந்தா உண்மையிலேயே புல்லட்டை உள்ள இறக்கிடுவேன்.
எல்லா விஷயத்திலும் தெளிவா இருக்கிற நீ அந்த பொண்ணு விஷயத்துல ஏமாந்துட்டதை நினைச்சா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு? பொதுவா மனுஷன் எல்லாத்தையும் எடை போடுறதுக்கு மூளையை யூஸ் பண்ணுவான். ஆனா பொண்ணுங்களை எடை போடுறதுக்கு மட்டும் கண்ணை யூஸ் பண்ணுவான்.
அந்த திருட்டு சிரிக்கையாலதான் சிட்டில உள்ள எல்லா கேங்ஸும் உன்னை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த பொண்ணு மேல எனக்கு கோவமே இல்லை. ஆனா அவ புத்திசாலித்தனம் ஆச்சரியமா இருக்கு.
அவ்வளவு துரோகம் பண்ண அந்த பொண்ணு மேல உனக்கு கோவம் வரல, இவ்வளவு பிரியம் வச்சிருக்கிற என் மேல உனக்கு ஆசையும் வரல.
ஆசை இல்லைன்னு யார் சொன்னது? உன்னை கூட்டிட்டு வந்ததே உன் மேல இருக்கிற பிரியத்தினால தானே. அதோட ஜிகே கூட நீ ஏன் இருக்கன்னு எனக்கு தெரியும். உனக்கு பணம் வேணும், அந்த பணம் வேணும்னா உனக்கு அஷ்டலட்சுமி வேணும்.
எப்ப இருந்தா என்னை பத்தி இவ்வளவு அக்கறையா யோசிக்க ஆரம்பிச்சேன்?
<laughs> நீ புல்லட் இல்ல சாக்லேட்னு தெரிஞ்சதுல இருந்து.
பெரியசாமி டார்லிங்.
சிரிஷா,
என்ன பெரியசாமி நடு ரோட்ல மூச்சரைக்க ஓடி வரீங்க?
Anushka மாதிரி ஃபிகர் டார்லிங் சொல்லும்போது சும்மா இருக்க முடியுமா? அதான் சிக்ஸ் பேக்ஸ் ரெடி பண்றேன்.
போலீஸ் கிட்ட மாட்டிருந்தா அவங்களே கரைச்சிருப்பாங்க உன் தொப்பைய.
அந்த மேட்டர் உனக்கும் தெரிஞ்சிருச்சா?
<laughs> எனக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க தெரியும் உன் கதை.
சிரிஷா, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே ஏன் தெரியாத மாதிரி கேட்டேன்?
மொத்தத்துல எல்லாரும் நடு ரோட்டுக்கு வந்துட்டோம். ஆமா, அவளை எப்படி பிடிக்க போற?
இத யூஸ் பண்ணா ஈஸியா பிடிச்சிடலாம். அஷ்டலட்சுமி நடிச்சிருந்தா அவ கூட இருந்தவங்களும் நடிகர்களா தான் இருப்பாங்க. அதுல ஒருத்தனை பிடிச்சா கூட போதும், அஷ்டலட்சுமி பிடிச்சிடலாம்.
ஓ my God, அந்த குண்டு பையன், அந்த நாராயணா, தூர்தர்ஷன்ல ஒரு நாடகத்துல பாத்திருக்கேன்.
நாடக சபா நம்பர் தரேன், எழுதிக்கங்க.
அவங்க இப்ப ஷூட்டிங்ல இருக்காங்க.
தம்பி ஷூட்டிங்ல இருக்காரு மேடம்.
ஷூட்டிங் எங்க போயிட்டு இருக்கு?
வரேன் தகப்பனே, வந்துகிட்டே இருக்கேன், வந்துட்டேன்.
Stop here, my son. Stop here, my son.
Yes, my lord.
என்னடா ஆச்சு, ஓட்டத்தை நிறுத்திட்டீங்க?
We cannot more run.
இதுக்கு மேல எங்களால ஓட முடியாது.
We get tired, so we can catch easily.
ஆயாசத்தால பாயாசம் மாதிரி மாட்டிக்கிட்டோம்.
So we stopped here.
அதனால தான் முன்னாடியே நின்னுட்டோம்.
சரி, அதெல்லாம் விடு, அஷ்டலட்சுமி எங்கன்னு சொல்லு.
We do not know.
எங்களுக்கு தெரியாது.
சாபம் கொடுக்கறேன்னு சொம்பாலே அடிச்சல, மூளை குழம்பி போயிடுச்சு தெரியுமா?
வாய மூடுறா.
நீ மூடுறா.
லேடிஸ் மேல கையை வைக்க மாட்டேன்னு சொன்னீங்களே சார்.
கடுப்பேத்தனா பொம்பளைன்னு கூட பார்க்க மாட்டேன்.
கேட்டியா? கடுப்பேத்துனா பொம்பளைன்னு கூட பார்க்க மாட்டேன்.
நோ கமெண்ட்ஸ் பெரியசாமி.
டேய் ஆரம்பிக்கடா.
We really do not know.
எங்களுக்கு நிஜமாவே தெரியாது.
இப்ப எதுக்கு அடிச்சீங்க சார்?
இதுக்கு முன்னாடி கடுப்பேத்துனது ஞாபகம் வந்துச்சு, அதான்.
அப்ப எத்தனை வாட்டி அடிப்பீங்க?
இது வரைக்கும் எத்தனை தடவை கடுப்பேத்திருக்கேன்?
நிறைய வாட்டி கடுப்பேத்திருக்கேன்.
அப்படின்னு எத்தனை தடவை பண்ணி அத்தனை தடவை அடிச்சு.
We know her flat address.
அவங்களோட வீட்டு அட்ரஸ் எங்களுக்கு தெரியும்.
அடடடடா, கிடைச்சிடுச்சே.
அட்ரஸ் கிடைச்சிருச்சா? அம்மா,
கிரெடிட் கார்டு பில்.
சொல்லுங்க, என்ன ஹெல்ப் பண்ணணும்?
ஒண்ணும் பண்ண வேண்டாம், அப்படியே இரு, கொஞ்ச நேரம் பாத்துக்கிறேன்.
எதுக்காக பார்க்கணும்?
அழகா இருக்கிற விஷயங்களை எதுக்கு பாக்குறோம்? ரசிக்கத்தான்.
யார் இந்த பொண்ணு?
எது கேக்குற?
நீங்க என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது உங்களை பார்வையில சுடுறாங்க.
பொண்ணுங்களே அப்படிதான், தன்னை விட அழகானவங்களை பார்த்தா தாங்கிக்க முடியாது, பொறாம.
நீங்க என்ன புகழ்றத பார்த்தா என்னை ஏதோ செய்யக்கூடாதது செய்ய வைப்பீங்க போல இருக்கு.
எனக்கு ஆசைதான், ஆனா இப்ப அதுக்கு டைம் இல்ல. இதோட லாஸ்ட் டிரான்சாக்ஷன் எங்க நடந்ததுன்னு சொல்லு.
எவ அக்கவுண்ட் இது?
இவரோட பொண்ணு.
அந்த ஃப்ராட ஏன் பொண்ணுங்கிற? அம்மா
ஓடி போயிட்டா பெத்த பொண்ணு உனக்கு பொண்ணு இல்லாம போயிடுவாடா?
கரெக்ட், அது ஏன் பொண்ணு தான் madam. She is my daughter, own daughter.
சரி, இவர் பேரை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
அதுல இருக்கிற பேர் தாங்க.
நான் படிச்சது MBA, elementary இல்ல.
மறந்துட்டேன், அது இவருடைய பொண்ணு இல்ல, மருமக.
கரெக்ட். அப்ப பொண்ணு, இப்ப மருமக.
கரெக்ட். அந்த பொண்ணு இவர் புள்ளையோட ஓடி போயிடுச்சு. அந்த வருத்தத்துல இவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. இப்ப புத்தியும் வந்துடுச்சு. இப்ப புள்ளையையும் மருமகளையும் வீட்டுக்கு கூட்டு வரணும்னு ஆசைப்படுறாரு, சரிதானே?
கரெக்டா சொல்லிட்டாரு. டீடைல்ஸ் எல்லாமே கரெக்ட் தான்.
உண்மைதானே?
உங்ககிட்ட பொய் சொல்லுவானா செல்லம்?
லாஸ்ட் டிரான்சாக்ஷன் பேங்காக்ல ஹோட்டல் ராயல் கிளப்ல நடந்திருக்கு.
நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற சிட்டில அந்த மதுரக்கார பயல கண்டுபிடிக்க முடியலையா? ஏய் ஜிகே, உனக்கு கொடுத்த கெடு முடிஞ்சு போச்சு.
அதனால தான் வந்தேன். அவன் உனக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தேவைனா. மீச முளைச்சதுல இருந்து அவன் மேல ஆசை வச்சேன். அந்த ராஸ்கல் இப்ப அவளை தூக்கிட்டு போயிட்டான்.
டேய், உன் விளக்கண்ண காதல் கதை எவனுக்குடா வேணும்? எனக்கு அவன் தான்டா வேணும்.
அவனை பிடிக்கணும்னா அவனை தேடி நாம போக கூடாது. அவனே நம்மளை தேடி வர்ற மாதிரி பண்ணணும்.
அவன் நம்மளை தேடி எப்படியா வருவான்?
அவன் குடும்பம் எங்க இருக்குன்னு தேடி தூக்குவோம். அப்புறம் அவனே நம்ம காலடியில வந்து விழுவான்.
டேய் போங்கடா, அவன் சம்பந்தப்பட்ட எல்லாரையும் தூக்கிட்டு வந்து என் காலடியில போடுங்கடா.
டேய் பெரியசாமி, உன் பட்லர் இங்கிலீஷை யூஸ் பண்ணி எங்களை அந்த ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போ.
ஏ mister, give respect and take respect.
என்ன திடீர்னு கீரை மாத்திர?
ஊரு மாறினதுனால கீரு மாறிடுச்சு. அது India, அங்க நான் வாண்டட். இது பேங்காக், இங்க எவனையும் என்ன புடுங்க முடியாது.
அதானே இந்த ஏத்தம்.
யா,
இவர் இல்ல. என்ன பெரியசாமி, நீ இல்லன்னு சொல்லி அடிச்சிட்டான்?
உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா?
ஆ,
இங்கிலீஷ்காரன் கிட்ட தமிழ்ல நான் இல்லன்னு சொல்றியே, பத்திக்கிட்டு எரியுது.
எங்க எரியுது? இங்கயா?
Miss Priya is not in the room.
Thank you, we will wait for her.
இங்கிலீஷ்ல எவ்வளவு தெளிவா பேசுறான் பாரு.
No comments Periyasamy darling.
இதுக்கு கூட நோ கமெண்ட்ஸ் தானே?
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.